அனைவருக்கும் வணக்கம். நான் பழனித்துரை தர்மகுமாரன், உடற்கல்வி டிப்ளோமா ஆசிரியர் சங்கத் தலைவர். அண்மையில் நடந்த தேசிய மட்ட கூடை பந்தாட்ட போட்டியானது யாழ் மாவட்டத்திலிருந்து ஆறு அணிகள் பங்கு பெற்றிருந்தன. பெண் ஆறு அணிகளும் பெண்கள் அணிகள் ஆறும் ஆண்கள் அணிகள் ஆறும் சென்றன. வயது பிரிவு இருபது பதினேழாக நடைபெறுகின்றது. அதிலே மிக முக்கியமாக நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், தேசிய மட்ட போட்டி என்பது இது பாடசாலை மட்ட தேசிய மட்ட போட்டி, கல்வி திணைக்களத்தினால் ஒழுங்கமைக்கப்படுகின்ற போட்டி. அப்போ கல்வி திணைக்களம் என்பது வந்து ஒரு கற்றோருக்குரிய இடமாகத்தான் திகழ்கின்றது. அதனாலே அங்கே ஒழுக்க விதிகள் என்பது மிக முக்கியமானது. திணைக்களம் சார்ந்து செயல்படுபவர்கள் மாணவர்களின் அடிப்படை பிரச்சனைகளையும் அவர்கள் அடிப்படை ஒழுக்க விதிகளையும் பாதுகாக்கின்றவர்கள் தாங்கள் முதலில் ஒழுக்க விதிகளை கட்டுக்கோப்பாக செயல்படுத்த வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கின்றது. எனவே அந்த வகையிலே அண்மையில் நடந்த போட்டியிலே சுற்றுப்போட்டி தயாரிப்புக்கு அட்டவணை வந்து தவறுதலாகவோ அல்லது தற்செயலாகவோ அல்லது வேண்டுமென்றோ நிரல் தயாரிப்பிலே தவறுகள் நடைபெற்றிருக்கின்றன. ஏற்கனவே கூறியதற்கு அமைக முதல் நான்கு கடந்த வருடத்தில் முதல் நான்கு இடத்தையும் பெற்ற அணிகள் அரையிறுதிக்குத்தான் சந்திக்க வேண்டும். அரையிறுதி சந்திப்பு என்பதுதான் சுற்று நிறுவனத்தின் அந்த விதிமுறைகள் கூறுகின்றது. அது தெளிவாக கூறுகின்றது. அது எல்லோருக்குமே தெரியும். அது உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் தெரியும், பயிற்றுநர்களுக்கும் தெரியும், அதே நேரம் உடற்கல்வி சார்ந்த அனைவருக்கும் அது தெரியும். எனவே அந்த விதிமுறைகளை மீறி இரண்டாவது சுற்றிலேயே வந்து இந்த கடந்த வருடம் நான்கு இடத்துக்குள் வந்த அணிகள் சந்திக்கின்றது. அப்போ இது வந்து தற்செயலாக என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் இது மாணவர்கள் சார்ந்த விடயம். ஏனென்றால் பிள்ளைகளுக்கு உடற்கல்வியும் சுகாதாரம் என்னும் பாடத்திட்டத்திலே ஆண்டு பதினொன்றிலே நாங்கள் இந்த நிரற்போட்டி முறைகளை விலாவாரியாக விளங்கப்படுத்துகிறோம். எனவே மாணவர்கள் இன்று அவர்கள் சரியாக கவலைப்படுவதற்குரிய விடயம் என்னவெனில், தாம் பயிற்சி பயிற்சியை சரியான முறையில் மேற்கொண்டும் போட்டியில் வெற்றி பெறாமைக்கான காரணம் இந்த நிரல். அப்போ இந்த நிரல் ஏன் இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டது? பிள்ளைகளை வந்து பாரதூரமாக பாதித்துள்ளது. காரணம் வந்து இந்த பிள்ளைகளின் செயற்பாடுகள் வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு பயிற்சி என்றது ஒரு மாதமோ இரண்டு மாதமோ பயிற்சி எடுத்துவிட்டு போட்டியில் ப வெற்றி பெற முடியாது. தேசிய மட்ட போட்டி என்பது உங்களுக்கு தெரியும். ஒன்பது மாகாணத்திலிருந்து மொத்தம் இருபத்தேழு அணிகள் பங்கு பெற்றும். அந்த இருபத்தேழு அணிகளுக்குள்ளே எமது வடமாகாணமும் ஒரு சிறந்த அணியாக திகழ வேண்டுமாக இருந்தால் பருவகால பயிற்சியில் நாங்கள் வெற்றி கொள்ள முடியாது. அது ஆண்டுதோறும் பயிற்சி எடுத்தால் தான் வெற்றி கொள்ள முடியும். எனவே அந்த வகையிலே எமது கன்னிகர் மட பாடசாலை பெண்கள் அணி வந்து யாழ் மாவட்டத்திலே சிறந்த அணியாக திகழ்கின்றது. அந்த வகையிலே அந்த அணியை நீங்கள் செயல்பாட்டை பார்ப்பீர்களானால் பிள்ளைகள் வந்து ஒரு உணர்வு மிக்கவர்களாகவும் ஓர்மம் மிக்கவர்களாகவும் உடற்தகுதியிலே சிறந்தவர்களாகவும் காணப்படுகின்றார்கள். அவர்கள் வந்து விளையாடி கொண்டிருக்கும் போதே வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வமும் ஓர்மமும் அந்த விளையாட்டிலே அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்களின் செயற்பாட்டிலே குறுக்கிடும் வகையாக இந்த நிரல் வந்து அமைந்துள்ளது.
அப்போ அந்த பிள்ளைகளின் அவா அல்லது கேள்வியாக அமைவது என்னவென்றால், நாம் பயிற்சி எடுத்தும் ஏன் வெற்றி பெற முடியவில்லை என்றுதான் கேள்வி. அது அதற்காகத்தான் நாமும் கூறுகின்றோம் என்னென்றால், ஒரு பிள்ளையானது தனது உடலை உருக்கிடம் போல வளைத்து வியர்வையை விய குருதியை வியர்வையாக்கி பாட பருவகால செயற்பாடுகளை மறந்து இன்ப துன்பங்களை எல்லாம் விட்டு மைதானத்திலே தன்னை அர்ப்பணித்த ஒரு பிள்ளைக்கு எங்கே இருந்த ஒருவர் நாலு கோடுகளை கீறுவதன் மூலம் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியாது. அவர்கள் இதை சிந்திக்க வேண்டும். கட்டாயமாக இந்த இதை வந்து அடுத்த வருடமாவது மாற்றத்துக்கு கொண்டு வரணும். இது கடந்த காலத்தில் நடைபெற்று கொண்டே வருவது. ஆனால் அந்த அப்பொழுது வருகின்ற போது நம்மிடம் தகுதியான அணிகள் அல்ல இருக்கவில்லை. அப்பொழுது நாங்கள் போராட்ட காலத்தின் பின்னர் வளர்ச்சி அடைவது குறி ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் வளர முடியாமல் போனதற்கான காரணங்கள் பல இருந்தது. ஆனால் இன்று நமது அணிகள் தகுதி அடி தகுதி அடிப்படையிலே தென்னிலங்கை அணிகளோடு போட்டி போடக்கூடிய வகையிலே எங்களது அணிகள் வளர்ந்து விட்டன. எனவே இந்த போட்டியானது கொழும்பிலே நாலாந்தா கல்லூரியில் நடைபெற்றது. அங்கே நடைபெற்ற போட்டிகள் பார்த்தால் மிகவும் ஓர்மமாக நடைபெற்ற போட்டியாக தான் இந்த போட்டி தான் சிறப்பாக நடைபெற்றது. அக்கா மற்ற அணிகள் குறைந்த அணிகள் அல்ல. இந்த அணிகள் இந்த செயற்பாடு மிகவும் ஆணித்தரமாகவும் ஒரு வெற்றியை நோக்கி நடத்தப்பட்டது. ஆனால் மாணவர்கள் மத்தியிலே இருக்கின்ற அந்த என்னென்னு சொல்வது, மாணவர்கள் மத்தியிலே இருக்கின்ற மென் போக்கு வந்து இன்று தளர்ந்து விட்டது. ஏன் நாம் விளையாட வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. விளையாட்டில் ஈடுபடுவதனாலே நாம் கல்வி கற்கும் போது வெவ்வேறு விடயங்களை வெற்றி தோல்வியை சமமாக மதித்தல், உணர்வுபூர்வமாக சிந்தித்தல், சமத்துவம், சமாதானம் என்று பல்வேறு கருத்துக்களை கூறுகின்றோம். இன்று பிள்ளைகளுக்கு வந்து அது ஒரு கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது. அப்போ கல்வி திணைக்களம் நடத்துகின்ற போட்டியானது ஏனைய போட்டிகளை விட சிறப்புமிக்கதாக காணப்படும். இங்கே முதலே கூறப்பட்டது போல அந்த போட்டியில் வந்து ரெண்டு சுற்றுப் போட்டியிலே ரெண்டு விதமான போட்டிகள் நடக்கும். ஒன்று ரன்னிங் டைம், மற்றது பிளேயிங் டைம். இந்த ரன்னிங் டைம் பிளேயிங் டைமில் உள்ள வேறுபாடு என்னவென்றால், சில பயிற்றுனர்கள் வந்து ரன்னிங் டைமுக்கு ஏற்ற வகையில் ஸ்கில்ஸை பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கு தமது உத்திகளை பயன்படுத்துவார்கள். பிளேயிங் டைமில் பயிற்றுனர் தன்னை பழக பிள்ளைகளை பழக்கும் போது செய்வார் என்னென்றால், கடைசி நேரத்தில் எவ்வாறு விளையாட வேண்டும் என்பது, அதாவது உடல் தகுதியை வைத்துக்கொண்டு கடைசி வரை போராடுகின்ற ஒரு குணத்தை ஏற்படுத்துவார். அப்போ இங்கே பிளேயிங் டைம் வந்து வீரர்களுக்கு இயற்கையாகவே உடல் தகுதி இருக்குது. யாழ் மாவட்ட பிள்ளைகளுக்கு வந்து இயற்கையான உடல் தகுதி ஒன்று. அந்த உடல் தகுதியை வைத்துக்கொண்டு தான் பிளேயிங் டைமுக்கு பழகி கொண்டு போகும்போது அங்கே அவர்கள் அதுக்கு மாறாக என்ன செய்வாருன்னா, பிளேயிங் டைம் பந்து கொஞ்சம் தூரம் போச்சுன்னா அது ஓடிக்கொண்டே இருக்கும் நேரம். அப்போ இவ்வாறான ஒரு செயல்பாடு அவர்கள் நம்மை வேண்டுமென்று விழு வீழ்த்துகின்றார்கள் என்ற கேள்வியும் எழுகின்றது. அதனாலே இவ்வாறான ஒரு செயற்பாட்டுக்கு கட்டாயம் அங்கே ஒரு மேற்பார்வையாளர் இருக்க வேண்டும். இந்த போட்டி அட்டவணை தயாரிக்கும் போது ஒரு மேற்பார்வையாளர் இருக்க வேண்டும். இவர்களின் செயற்பாடு வாரங்கள் தான் கட்டாயம் மாற வேண்டும். அவ்வாறு மாறினா தான் எமது அணிகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும். ஏனென்றால் நாங்கள் ஒரு தகுதி இல்லாத அணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை. அங்கே இருக்கின்ற அணிகளும் சிறந்த அணிகள் தான். அதை விட நாங்கள் இப்போ முன்னேறி கொண்டு வருகின்றோம். எமது வீராங்கனைகள் கூடைப்பந்தாட்ட தேசிய அணியிலே இப்போ இடம்பெற்று கொண்டிருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமாக கொன்மன் வீராங்கனை வீராங்கனையும் இருக்கிறார், உடுவில் மகளிர் கல்லூரி வீராங்கனையும் இருக்கின்றார். அவர் தேசிய மட்டத்தில் விளையாடி கொண்டிருப்பவர்கள். இதே போன்று இனிவரும் காலத்திலும் அநேகமான வீராங்கனைகள் தேசிய மட்டத்தில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனாலே இந்த பிரச்சனை வந்து தீர்வுக்காக இருக்க வேண்டுமே ஒழிய இந்த பிரச்சனையை வைத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு பாடசாலையை பழிவாங்குகின்ற செயற்பாட்டில் யாரும் ஈடுபடக்கூடாது என்பதை நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் இந்த பிரச்சனை வார வருடம் ஒரு திறந்த மனதுடன் செயல்படுத்த வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நான் கல்வி திணைக்களத்தின் சுற்றுப்போட்டி என்பதனால் தேசிய அளவிலே நடைபெறுகின்ற போட்டிகளுக்கு வந்து நேரடியாக பயிற்றுனர்கள் கதைக்க முடியாது. பாடசாலையில் இருக்கின்ற உடற்கல்வி ஆசிரியரின் ஊடாக, அதிபரின் ஊடாகத்தான் கதைப்பது திணைக்களத்தின் செயற்பாடாக காணப்படுகின்றது. இருந்தபோதும் அதற்கான நடவடிக்கைகள் வந்து சரியான முறையில் தான் மேற்கொள்ளப்பட்டது. பயிற்றுனர் ஆசிரியரினூடாக அதிபரினூடாக வந்து பிரதமர் வரையும் கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளது. இருந்தபோதும் அவர்கள் அதுக்கான மாற்று ஏற்பாடுகளையும் செய்யவில்லை. காரணம் வந்து என்னென்றால் அவர்கள் தாங்கள் எடுத்த முடிவிலே எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தது மட்டுமல்லாமல் தாங்கள் நினைத்த அணி வெற்றி பெற வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருந்திருக்கின்றார்கள். அதுதான் மிக முக்கியமான காரணம். இரண்டாவதாக அந்த போட்டியிலே வந்து பதினேழு வயதுக்கு பட்ட பதினேழு வயது பிரிவுக்கு உட்பட்ட அணியிலே வந்து மாற்றம் செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த இருபது வயது பிரிவு அணியிலே வந்து எந்தவித மாற்றத்தையும் செய்ய அவர்கள் தயங்கினார்கள். அது மட்டுமல்லாது அவர்கள் அந்த தாங்கள் போட்ட அந்த நிரல் வந்து சரியானது என்பதில் ஆணித்தரமாக செயல்பட்டதுடன் தாங்கள் செய்த அந்த விடயம் சரி என்பதை வேறு நபர்களின் ஊடாகவும் அதை நியாயப்படுத்த முயற்சி செய்தார்கள். இதிலே நாம் கேட்கின்ற கேள்வி என்னவென்றால் போட்டி விதிக்கு அமைவாக அந்த நிரல் தயாரிக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமானது. இது பாதிக்கப்பட்டது வந்து போட்டி நடத்துகின்றவர்களோ கல்வித்தினங்களோ பாடசாலை என்பதை விட அந்த மாணவர்கள் தான் சரியாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த மாணவர்களுக்கும் பயிற்றுனருக்கும் இருக்கின்ற வேதனை தான் மிக ஆழமானதாக காணப்படுகின்றது. எனவே இந்த போட்டியை வந்து நடாத்துவதற்கு முதலே அறிவிக்கப்பட்டும் அதற்கான மீள அறிவித்தல் கூட அவர்களால் தெரிவிக்கப்படவில்லை. நாங்கள் செய்வோமா செய்ய மாட்டோமா என்பதை கூட அவர்கள் தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் இது நாங்கள் கடந்த காலம் ஒரு மூன்று வருடத்துக்கு முற்பட்ட கால பகுதியை பார்த்தால் இதற்கான புத்தகம் எங்களுக்கு பாடசாலைக்கு வந்துவிடும். இப்பொழுது எங்களுக்கு போட்டிக்கு முன்னர் தான் அனுப்புகின்றார்கள். போட்டிக்கு முன்னர் தான் அது நமது கையிலே வந்து கிடைக்கின்றது. அதுவும் வாட்ஸ்அப்பிலே வருகின்ற நவீன தொழில்நுட்பம் வளர்ச்சி என்று கூறலாம். இருந்தாலும் வந்து அது முதல் நாள் கிடைப்பதனால வந்து அதுக்கான கால அவகாசம் எங்களுக்கு போதாமை உள்ளது. அதாவது இதை வந்து நாங்கள் எந்தெந்த இடங்களுக்கு அறிவித்து செய்ய வேண்டும் என்பதற்கான கால அவகாசம் போதாமல் உள்ளது. அதே நேரத்தில் வந்து அவர்கள் கூறுவார்கள், உங்களோட மாகாண கல்வி திணைக்களத்தினூடாக இதை நீங்கள் முறையிடலாம் என்று கூறுவார்கள். மாகாண கல்வி திணைக்களம் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு முப்பத்தாறு போட்டிகளுக்காக அவர்கள் இந்த இது வாட்ஸ்அப்பினூடாக போட்டி அட்டவணைகளை அனுப்பி கொண்டிருப்பார்கள். அவர்கள் இதிலே வந்து பெரியசாக கரிசனை காட்ட மாட்டார்கள். அவர்களுக்கு அணியை அங்கே அனுப்புவதுதான் முக்கியமே ஒழிய போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் அந்த பாடசாலைக்கும் அதில் விளையாடுகின்ற வீரர்களுக்கும் பயிற்றுனருக்கும் ஆசிரியருக்கும் தான் இருக்கும். அப்போ அதனாலே வந்து அந்த செயற்பாட்டில் வந்து அவர்களின் ஊடாக போவது என்பது வந்து ஒரு கேள்விக்குரிய விடயம். மற்ற வந்து உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து அதிகாரம் என்பது வந்து தங்களுக்கு கூட உள்ளவர்களை அடக்கி வைத்திருப்பதை ஒழிய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அபிவிருத்தி செய்வது என்பது வந்து இந்த கேள்விக்குட்பட்ட விடயம். அதனால் தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இங்கே இருக்கின்ற வடமாகாணத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் அங்கே இருக்கின்றவரோட கதைப்பதற்கு கூட தயங்குகின்றார்கள். அதனால் வந்து தமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோண்டு எம்மிடம்தான் சொல்லுவார்கள், சரி விடுங்க அடுத்த வருஷம் போய் விளையாடி வெற்றி பெறலாம் என்று. ஆனால் இது வந்து எங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாவிட்டாலும் அந்த பிள்ளைகளுக்கு வந்து பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அடுத்த வருடம் இது எங்கே தாக்கத்தை செலுத்துமாக இருந்தால் அந்த பயிற்றுனருக்கும் அந்த ஆசிரியருக்கும் பாடசாலைக்கும் தான். அடுத்த வருடம் அவர்கள் பயிற்சிக்கு போக மாட்டார்கள். அதே நேரத்தில் அவர்கள் இந்த உங்களுக்கு தெரியும், இப்போ விளையாட்டினூடாக வந்து நாலு பல்கலைக்கழகங்கள் வந்து விளையாட்டினூடாக கற்கரைக்கு போகக்கூடிய தகுதி இருக்கின்றது. Sri Jayewardenepura, Sabaragamuwa university, Kelani university, Jaffna university. அப்போ இந்த சான்றிதழை தவறவிடும் போது அவர்களுக்கான அந்த வாய்ப்புகள் வந்து நழுவவிடப்படுகின்றது. எனவே இந்த மாணவர்கள் பாதிக்கப்படுவதனால் வந்து அடுத்த வருணமாவது இது வந்து ஒரு சரியான பொறிமுறையினூடாக சரியாக செய்ய வேண்டும் என்று இந்த அதிகாரம் மிக்கவருடன் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மாணவர்கள் சார்பாக பெற்றோர் சமூகமாக நான் ஒருவராக கடந்து வந்திருக்கின்றேன். அஹ் கடந்த நாட்களிலே நடந்த கூடைப்பந்தாட்ட, நானும் ஒரு கூடைப்பந்தாட்ட ரசிகன். எனவே நான் கூடைப்பந்தாட்ட நான் ஜப்னா சென்ட்ரல் காலேஜில் டீமில் இருந்திருக்கிறேன். நான் டீமில் இருந்திருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கவில்லை. ஏனென்றால் அப்பொழுது பயிற்சியாளர்கள் குறைவு, நிறைய நிறைய பிரச்சனை இருந்தது, கிடைக்கல. ஆனால் இந்த இப்பொழுது தற்சமயம் வந்து மாணவர்களுக்கு ஒரு திறந்த சிறந்த கோச் கிடைச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த அந்த கோச் வந்து மாணவர்களை அஹ், அதிக ஊக்கப்படுத்தி அவர்களை உருவாக்குவது அதிகம். அவர்களை வந்து என்ன சொல்கிறது, இன்னும் மேல் மெ- மென்மேலாக அந்த கூடைப்பந்தாட்டத்தை அஹ், முன்னேற்றி செல்வதற்காக அல்லது உயர்த்தி செல்வதற்காக அஹ், செய்வது வழக்கம். எனவே இந்த கடந்த முறை நடந்த இந்த போட்டியில் வந்து எமது மாணவர்கள், அதாவது எங்களுடைய பிள்ளைகள், என்னுடைய பிள்ளை அதிகமாக மன உளைச்சலுக்கு ஆகியிருக்கிறார்கள். ஏனெனில் கடந்த வருடம் அண்டர் செவன்டீன் இதே டீம் இதே டீம் அண்டர் செவன்டீன் விளையாடக்கில் கடந்த வருடம் இரண்டாவது இடத்தை பெற்றுக்கொண்டது. தேசிய அணியில் இரண்டாவது இடத்தை பெற்றுக்கொண்டு யாழ்ப்பாணத்திலே அமோக வரவேற்போடு கூட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் சிறப்பாக செய்திருந்தோம். ஆனால் இம்முறை அதே அணியே அண்டர் டுவெண்ட்டி, அதாவது இருபது வயதுக்குட்பட்ட அணியிலே விளையாடுகிறது போய். ஆனால் நான் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி, இந்த கடந்த வருடம் அண்டர் செவன்டீன், அதாவது பதினேழு வயதுக்கு உட்பட்ட பெண்கள் அணியில் இரண்டாவது இடத்தை பெற்றது போல இந்த வருடமும் இந்த அணி ஏதாவது ஒரு அஹ், இடத்தை பிடித்திடும், முதலாம் இடமோ இரண்டாம் இடமோ அல்லது மூன்றாம் இடமோ அந்த இடத்தை பிடித்திடும் என்ற காரணத்தினால் இந்த போட்டி நிரல் வந்து அமைக்கப்பட்டதா? இது ஒரு கேள்வி எனக்கு. இப்போ நான் ஒரு அஹ், என்னுடைய மகளின் தந்தையாக நான் கேட்கிற கேள்வி. என்னுடைய என்னுடைய மகளா என்னுடைய மகளாக நிறைய மன உளைச்சலுக்கு ஆயிருக்கணும். என்ன நாம் இந்த போட்டியில் எங்களால் வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது என்று சொல்லி நிறைய மன உளைச்சல் இருக்கணும். எனவே நான் கேட்கிற இந்த ஒரு கேள்வி, இந்த நிரல் அதற்காக தயாரிக்கப்பட்டதா? யாரையும் சாடி இல்லை.
இதுக்கு ஏன் இந்த போட்டி நிலை ஒழுங்காக தயாரித்திருந்தால் எங்களுடைய பிள்ளைகள் எதிர்கால சந்ததியினர் அவர்களுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு வரவேற்பு கிடைத்திருக்கும், அல்லது ஒரு அவர்களுக்கு ஒரு போட்டியிலே வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சாத்தியம் கிடைத்திருக்கும். எனவே சாத்தியம் கிடைக்கவில்லை. இன்னொன்று, நாம் குறிப்பிட்ட சில வீடியோக்களை இந்த எங்கள் பிள்ளைகள் விளையாடக்க நாங்கள் வீடியோ எடுப்போம், எங்களுடைய பிள்ளைகள் விளையாட நான் வீடியோ எடுப்போம். அந்த வீடியோக்களை வைத்து பார்க்கிற பொழுது நடுவர்கள் வந்து பக்க சார்பாக செயல்பட்டார்களோ என்ற ஒரு கேள்வி வந்து எங்களிடையே தோன்றுகிறது. அந்த போ போட்டியிலே வந்து லைன் கட், மற்றது ஒரு பவுல் கொடுக்காதது, அப்படி அந்த அந்த ரெண்டு வீடியோ இருக்குது. அந்த ரெண்டு வீடியோவில் மூன்று அம்சம் அந்த ரெண்டு வீடியோ இருக்குது. நான் முழுவதுமாக அந்த வீடியோவை எடுத்திருந்தால் அதிலே இன்னும் அதிகமான ஏதாவது நடந்திருந்தால் தெரிந்திருக்கும். ஆனால் அதிகமாக முழு வீடியோ எடுக்கவில்லை. நாம் எங்களை பிள்ளைகள் விளையா விளையாடுதுன்னு சொல்லி எடுக்கப்பட்ட வீடியோக்குள்ளே இரண்டு மூன்று பிள்ளைகள் நடுவர்கள் வந்து அசமந்த போக்கு அல்லது தகமை இல்லாத நடுவர்களா இந்த போட்டியை அவர்கள் இந்த போட்டியிலே வந்து அவர்கள் விசில் பண்ணுவதற்கு, அவர்கள் இந்த போட்டியை நெறிப்படுத்துவதற்கு, அந்த போட்டியை அல்லது அவர்கள் செய்வதற்கு தகமை இல்லாதவர்களா என்ற ஒரு கேள்வி எங்களை என்ன பிள்ளைகள் கேட்கிறார்கள். என்னப்பா நாம கஷ்டப்பட்டு விளையாடினோம், போய் கஷ்டப்பட்டு விளையாடி இந்த போட்டியில் எங்களால் ஜெயிக்க முடியாமல் போய்விட்டதே. கடந்த வருடம் இந்த எல்லாருமே எதிர்பார்ப்போடு போனது, இந்த முறை இந்த வருடம் போய்க்கல எல்லாருமே எதிர்பார்த்து போனவங்க இந்த வருடம் ஏதோ ஒரு பிளேஸ், ஃபர்ஸ்ட் பிளேஸ் அல்ல second place, third place, third பிளேஸாவது நாம் அடிச்சு கொண்டு யாஃப்னா யாழ்ப்பாணம் வருவோம்னு சொல்லி தான் பிள்ளைகள் போனாங்களா. நாங்களும் ஓகே பிள்ளைகளுக்கு நிறைய செல செலவழித்து நல்ல பஸ் பிடிச்சி அதுக்கு லட்சக்கணக்காக பணம் செலவழிச்சு தான் நாம் பிள்ளைகளை அனுப்பி வைத்தோம். ஏன்னா பிள்ளைகள் எதிர்காலம் ஆசிரியர் கையில் இருக்கிறது, பெற்றோர் கையில் உள்ளது, பாடசாலை சமூக கையில் இருக்கிறது என்று தெரியும். அதனாலே அனுப்பி வைத்தோம். ஆனால் இந்த போட்டி வந்து சரியாக என்ன சொல்கிறது, எங்களுக்குரிய பதிலை அந்த போட்டி வந்து எங்களுக்குரிய பதிலை கொடுக்கவில்லை. அதனாலே பிள்ளைகள் வந்து அதிகமான தாக்கத்தில் உள்ளனர். எனவே இது இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இனிவரும் நாட்களிலே வராமல், இனிவரும் நாட்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலை வரக்கூடாது. பிள்ளைகள் போகிற பொழுது பிள்ளைகள் அந்த போட்டிகள் ஒழுங்காக அமைக்கப்பட வேண்டும். பிள்ளைகள் கடந்து சென்று அந்த இடத்துல அங்கே விளையாடுறதுக்கு ஒரு பிரச்சனை ஒன்றுமே இல்லை. ஆனால் போட்டியிலே பிள்ளைகள் வந்து பங்கு பெற்று வெற்றி பெற இயலாமல் போனது வந்து இந்த ஒரு என்ன சொல்கிறது, இப்படிப்பட்ட சூழல் ஒரு காரணமாக போய்விட்டதாச்சு பிள்ளைகள் கேள்வி. ஏன்னா அந்த கேள்விகளுக்கு நாம் பதில் கொடுக்கணும். இது எனவே இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நீங்கள் இந்த இப்படிப்பட்ட என்ன சொல்கிறது பிள்ளைகளுக்கு, அதாவது நாங்கள் வடமாகாணம் ஒரு என்ன சொல்கிறது கூடைப்பந்தாட்டத்திலே அதிகமாக தற்பொழுது வந்து முன்னேற்றம், அதிக முன்னேற்றம் இந்த ஜெஃப்னா இண்டோ இருந்தாலும் சரி, ஜெஃப்னா சென்ட்ரலாக இருந்தாலும் சரி, உடுவில் லேடிஸ் குளிச்சா இருந்தாலும் சரி, ஜெஃப்னா ஹிண்டில் லேடிஸாக இருந்தாலும் சரி, அதாவது கோழி ஃபேமிலி கொண்டு சென்ட் ஜோன்ஸ் பேட்ரிக்ஸ் எல்லாமே வந்து இப்போ அதிகமாக வந்து முன்னேற்றத்தில் இருக்கிறாங்க. எனவே இனிவரும் நாட்களிலே வந்து இப்போ எங்கள் பிள்ளைகள் வந்து என்ன சொல்கிறது, அந்த பிள்ளைகள் வந்து பாதிக்கப்படாதபடி இந்த போட்டிகளை நடத்துகிறவர்கள் வந்து செய்ய வேண்டும் என்று சொல்லி கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு கூடைப்பந்தாட்ட ஆர்வலர். முன்னாள் யாழ் மாவட்ட கூடைப்பந்தாட்ட சங்கத்தின் செயலாளராகவும் யாழ் மாவட்ட ரீதியிலே நடுவராகவும் இருந்து இருந்திருக்கின்றேன். அகிலன். நடைபெற்று முடிந்த அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான கூடைப்பந்தாட்ட போட்டி தொடர்பான சில விடயங்களை முன்வைக்கலாம் என நினைக்கின்றேன். எதிர்வரும் காலங்களிலே இந்த சில சில இந்த சுற்றுப் போட்டி தொடர்பான சில குறைபாடுகளை நாங்கள் நிவர்த்தி செய்து, நான் நினைக்கின்றேன் வடக்கு மாகாண பாடசாலை மட்ட அணிகளிலே யாழ்ப்பாணம் திருக்குடும்ப கன்னியர் மடம், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி, உடுவில் மகளிர் கல்லூரி மற்றும் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி, பேட்ரிக்ஸ் காலேஜ் ஆகிய பாடசாலைகள் இந்த போட்டியிலே கலந்து கொண்டன. அந்த குறி குறித்த போட்டிகளிலே சில சில இடர்பாடுகள் மற்றும் குறைபாடுகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அவற்றிலே நாங்கள் எதிர்காலத்திலே த தவறாக நாங்கள் ஒருவரை சாடாமல் சுட்டி காட்டுற என்றது இல்லை. எதிர்வரும் காலங்களிலே இந்த போட்டிகளிலே மேலும் சிறந்த முறையிலே நடாத்தி எமது நான் நினைக்கிறேன் எமது தமிழ் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பாடசாலைகள் மிகவும் சிறந்த முறையிலே பய பயிற்சிகளை மேற்கொண்டு பங்கு பெற்றிருந்த பொழுதும் சில சில சிறு சிறு தவறுகளாலே சில இந்த இடங்களை பெற முடியாமல் போயிருந்தது. அந்த கருத்துக்களை தான் நாங்கள் முன்வைக்கின்றோம். முதலிலே இந்த போட்டி தொடர்பிலே நான் நினைக்கின்றேன் சுற்று நிரல், இந்த போட்டிக்கான சுற்று நிரல் தயாரிப்பின் பொழுது வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தை சேர்ந்த அதிகாரிகளோ அல்லது குறித்த அவர்களது பிரதிநிதிகளோ பங்கு பெற்றி இருக்க வேண்டும். இந்த சுற்று போட்டிகள் நிரல்களை தயாரிக்கின்ற பொழுது வெளிப்படை தன்மை ஒன்று காணப்பட வேண்டும். அது உண்மையிலேயே அது எந்த முறை எந்தெந்த அடிப்படையில் ஒரு ஆண்டுக்கு ஆண்டு அந்த போட்டிகளை சுற்று நிரல்களை தயாரிக்கின்ற பொழுது வேறுபாடுகள் காணக்கூடியதாக இருந்தது. அந்த சுற்றுநிரல் போ தயாரிக்கின்ற பொழுது உண்மையிலேயே எமது பிரதிநிதிகள் அங்கே பங்கு பெற்ற வேண்டும். என்ன அடிப்படையிலே அது போடப்படுகின்றது என்பதனை நாங்கள் விள விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் இனிவரும் காலங்களிலே அது அமைய வேண்டும். மேலும் போட்டிகளை நடாத்துகின்ற பொழுது ரன்னிங் டைமிலே அந்த போட்டிகள் நடத்தப்படுகின்றது. உண்மையிலே அந்த ரன்னிங் டைமை தவிர்த்து பிளேயிங் டைமிலே அந்த போட்டிகள் நடத்துகின்ற பொழுது மேலும் வினைத்திறனோடு அந்த போட்டி போடு இறுக்கமான போட்டிகளை நாங்கள் மேற்கொண்டு வெல்லக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். என குறுகிய காலத்திலே இந்த போட்டிகள் முடிவுக்கு வருகின்றது. உண்மையிலே அவ்வாறு இவ்வளவோ சிரமத்தின் மத்தியிலே பல்வேறு லட்சங்களை செலவழித்து எமது இளம் சமுதாய மாணவ மாணவிகள் பயிற்சி பெற்று அங்கே செல்கின்ற பொழுது அவ்வாறு குறுகிய நேரத்திலே செல்கிற பொழுது போட்டியை அந்த தொடர் தன் இரு தன்மை இல்லாமல் அப்படி விரைவாக அது முடிவடைகின்ற தன்மை ஒன்று அங்கே காணப்படுகின்றது. மேலும் போட்டிகளை நடாத்துகின்ற பொழுது அந்த டேபிள், அந்த ஒழுங்கு டேபிள் மேசையிலே சில சில உபகரணங்கள் கட்டாயமாக காணப்பட வேண்டும். பெல், ஃபவுல் மார்க்கர் அப்படி சில சில இதுகள் இருக்க வேண்டும், கட்டாயம் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். உண்மையிலேயே இவ்வளோ நிரல் அமைச்சு இவ்வளவோ பணம் செலவழித்து ஒன்பது மாகாணங்களைச் சேர்ந்த போட்டியாளர் பங்கு பெற்றுகின்ற பொழுது அவ்வாறான ஒரு பேசிக் உபகரணங்கள் அங்கே இல்லை என்று சொன்னால் உண்மையிலே அந்த போட்டியில் வினைத்திறன் இருக்காது. எனவே ஏற்கனவே நான் நினைக்கிறேன் இந்த இந்த முறை மேல் மாகாணத்திலே கொழும்பிலே தான் போட்டிகள் நடாத்தப்பட்டது. அங்கே வேறு வேறு அசோசியேஷன் வேறு ஸ்கூலில் எல்லாம் அப்படியான உபகரணங்கள் இருக்குது. அதை கட கடன் அடிப்படையில் பெற்றென்றாலும் சிறந்த முறையில் இந்த போட்டிகளை நடாத்த வேண்டும். மேலும் நான் நினைக்கிறேன் ஒரு போன சென்ற வருடம் முதல் இதுக்கு முதல் வருடம் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இங்கே போட்டிகள் நடத்தப்படுகின்ற பொழுது உதாரணமாக ஒரு பாடசாலையைச் சேர்ந்த இரண்டு அணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே ஒரு ஒரு பாடசாலையைச் சேர்ந்த இரண்டு அணிகள் போட்டிக்கு தெரிவு செய்யப்படலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று
இந்த தேசிய மட்ட போட்டி தெரிவு செய்யப்பட்டது. கோச்சர் அதுக்கான பயிற்றுவிப்பாளர் ஒரே ஆளாக இருக்கலாம். அப்போ அந்த குறித்த போட்டியை ரெண்டு அணிகளுக்கும் ஒரே நேரத்திலே போட்டியை நடாத்திய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு பாஸ்கெட் பால் என்பது அந்த ஒரு கோச்சர் நிற்கின்ற பொழுதுதான் நுட்பங்களை கையாண்டு டாக்டிக்ஸோடு அந்த டீம்களை மாற்றங்கள் செய்து கேட்டு பெறும் நேரங்களை பெற்று சிறந்த முறையில் அந்த போ தன் தந்திரோபாயமாக வெல்லக்கூடிய வாய்ப்புகளை எட்ட முடியும். ஆனால் அப்படி ஒரே கோச்சராக இருக்கின்ற பொழுது ஒரே நேரத்திலேயே அந்த போட்டிகளை போட்டதும் உண்மையிலேயே அது ஒரு
இரண்டு மைதானங்கள்.
ரெண்டு மைதானத்தில் ஒரே நேரத்தில் போட்டி போடப்பட்டது. அதுவும் ஒரு தவறாக இருக்கின்றது. மேலும் இந்த போட்டி நிரல் தொடர்பாக இந்த போட்டியை நிரல்கள் தொடர்பாக நான் நிரல் அமைச்சிலே கொழும்பிலே கடமையாற்றியபடியாலே நான் குறித்த போட்டிக்கான கோஆர்டினேட்டர் அந்த போ போட்டியின் இணைப்பாளர் யார் என்ற விடயத்தை முதலில் எடுத்திருந்தேன் கேட்டிருந்தேன். கேட்டு அவருக்கு முதலிலே இந்த போட்டி நிரலிலே தவறு இருக்கின்றது, உண்மையிலே எப்படி போடப்பட்ட அவரோட வினாவி இருந்தேன், கதைத்திருந்தேன். நான் நினைக்கிறேன் சேனல் அதாவது சரியான தொடர்பாடல் வழியூடாக அவரோட வினாவுகின்ற பொழுது அவர் சொன்னார் இல்லை சரி என்று சொன்னார். நான் பேருந்து என்னுடைய கோச்சோடு நான் கதைத்தேன் கதைத்தேன் அதாவது சரியானது. அவர் சொன்னார் இல்லை தவறு இருக்கின்றது, உண்மையிலே முதலாம் நான்காம் இடத்தை பெற்ற அணி ஒரு பக்கமாகவும் ரெண்டாம் மூன்றாம் இடங்களை பெற்ற அணி அணி ஒரு பக்கமாகவும் போ போடப்பட வேண்டும். அவ்வாறு போட்டி நிரல் தயாரிக்கப்பட்டிருக்கவில்லை. பின்னர் நான் கேட்டேன் வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் சாம்பியன் டீமையும் நொதர்ன் சாம்பியன் டீமும் ஒன்றாக கொண்டு வந்து போட்டிருந்தது. உண்மையிலே அது நான் நமது வடக்கு மாகாணம் தற்போது பின்தங்கிய நிலையிலே இருந்து படிப்படியாக முன்னேறி கடந்த வருடம் ரன்னர் அப் அதாவது ரெண்டாம் இடத்தை தேசிய மட்டத்தில் பெற்ற அணி. இப்போ அந்த அவ்வாறு அந்த அந்த பெற்ற உத்வேகத்தோடு பயிற்சி பெற்ற அணி இந்த முறையும் வடக்கு மாகாணத்திலே முதன்மை பெற்ற அணி. அந்த அணியும் மேல் மாகாணத்தில் முதல் பெற்ற அணியும் ஒன்றாக கொழுவியிருந்த பொழுது அந்த பிள்ளைகளுக்கான வாய்ப்பு அங்கே நழுவ விடப்பட்டிருந்தது. அது மிகவும் நான் நினைக்கிறேன் ஒரு இறுதி அங்கே போட்டியை பார்த்தவர்களுடைய தகவலின்படி அது இறுதி ஆட்டம் போல் அமைந்ததாக சொன்னார்கள். நான்கு புள்ளிகள் வித்தியாசத்திலே தான் அது அந்த அணி தோல்வியை தழுவிக்கொண்டது. உண்மையிலே அந்த அணி மிகவும் சிறப்பான ஒரு அணியாக இருந்தது.
இந்த போட்டி நிரலில் சில சில மாற்றங்கள் செய்கின்ற பொழுது நான் நினை கேட்ட பொழுது அங்கே போட்டி நிரலிலே ரெண்டாம் மூன்றாம் நான்காம் இடத்தை பெற்ற அணி ஒரு பக்கம் போடப்பட்டிருந்தது. இப்போ அதை மாற்றம் செய்ய முடியாது என்று குறித்த போட்டியாளர்கள் அந்த ஒருங்கிணைப்பாளர் சொல்லியிருந்தார். உண்மையின்படி அந்த அதிலே ஒரு மாற்றம் செய்கின்ற பொழுது எங்களுக்கு வேறு வாய்ப்புகள் வேறு இடத்திலே அதிர்ஷ்ட லாப இதன்படி வேறு இடத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். அப்போ அதை அவர்கள் மாற்றவில்லை. நான் பின்பு அந்த உரிய சேனல் ஊடாக இந்த போட்டிகளை ஒழுங்குபடுத்துகின்ற பணிப்பாளர், நிரல் அமைச்சருடைய பணிப்பாளர் தொடர்பு கொண்டிருக்கிறேன். மேலதிக செயலாளர் நிர்வாகத்துக்கு பொறுப்பாளர் தொடர்பு கொண்டிருக்கின்றேன். செயலாளருடைய பிரத்யேக செயலாளருக்கு தொடர்பு கொண்டிருக்கின்றேன். அது முதலில் சிற நான் சரியான தொடர்பாடல் வழி ஊடாகத்தான் அது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இப்போ அந்த அடிப்படையில் இதை அதை நான் கேட்டிருந்தேன். இனிமேல் எதிர்காலத்தில் இப்படி நீங்கள் செய்யக்கூடாது, போட்டி நிரல்களை தயாரிக்கின்ற பொழுது எங்களுக்கு நாங்களும் பங்கு பெற்ற வாய்ப்புகளை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டிருந்தேன். நான் நினைக்கின்றேன் இவ்வாறான சில சில சந்தர்ப்பங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். மேலும் மத்தியஸ்தர்கள் நடுவர்களுடைய சில சில தவறுகள் உண்மையிலேயே ஒரு ஒரு மிகவும் விறுவிறுப்பான ஒரு ஆட்டத்திலே மத்திய நடுவர்கள் மிகவும் ஒரு உற்சாகத்தோடு நூற்றுக்கு நூறு வீதம் தான் செய்யாவிட்டாலும் தொண்ணூறு தொண்ணூற்றைந்து வீதம் மேக்சிமம் நாங்கள் ட்ரை பண்ண வேண்டும். நான் ஒரு பிழையும் விட விடக்கூடாதுன்ற ஒரு உத்வேகத்தோடு அவர்கள் நடுவர் பணியிலே ஈடுபட வேண்டும். ஒரு கவலையீனமான சில சில வீடியோ இதுகளை பார்க்கின்ற பொழுது ஒரு அசம்பந்தமான நடுவை நடுநிலைமை தன்மையை நான் மனம் கண்டு மனம் வருந்தி இருக்கின்றேன். ஏன் இப்படி செய்கின்றார்களே என்ற அந்த சில சில வீடியோவை பார்க்கின்ற பொழுது நான் நேரடியாக இல்லாவிட்டாலும் அந்த இடத்திலே சில வீடியோ கிளிப்ஸை பார்க்கின்ற பொழுது மனதிலே மிகவும் கவலையாக இருந்தது. ஏன் இப்படி இவர்கள் ஒரு கேர்லெஸ்ஸாக விசில் பண்ணுகிறார்கள் என்று. ஏனென்று சொன்னால் நாங்களும் ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஏழு மட்டும் யாழ் மாவட்ட இதுகளிலே அணியிலே இடம்பெற்று தேசிய மட்டத்தில் விளையாடி இருக்கின்றேன். அந்த காலத்துக்கும் இப்பத்துக்கும் சரியான வித்தியாசம். நான் நினைக்கிறேன் இந்த யாழ் மாவட்டத்திலே மருத்துவ பீடத்திலே எனது என்னோ உம்மோடு விளையாடிய பல்கலைக்கழக அணியில் விளையாடிய சாந்த குணாகரன் அவர்களுடைய வருகையின் பிறகு கூடைப்பந்தாட்டம் வடக்கு மாகாணத்தில் மிகவும் ஒரு உன்னதமான இடத்தை கண்டிருக்கின்றது. அது மேலும் உன்னதமான நிலையில் இப்பொழுது தற்சமயம் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இவ்வாறான தவறுகள் இது நாங்கள் தனிப்பட்ட முறையிலே ஒருவரை பிழை சொல்வதாகவோ குறையாகவோ எடுக்க தேவையில்லை. இனிவரும் காலங்களிலே எங்களுடைய மனக்குறைகள் கிரீவன்சஸ் இல்லாமல் பண்ணி அனைத்து வீர வீராங்கனைகளுக்கும் சமமான சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.